செங்கம் அருகே வனப்பகுதிக்குள் நாட்டு துப்பாக்கியுடன் சுற்றித் திரிந்த 3 பேரை வனத்துறையினர் கைது செய்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த தண்டாரம்பட்டு ராதாபுரம் காப்புக்காடு வனப்பகுதியில் வனவிலங்குகளை வேட்டையாட உரிமமில்லாத நாட்டு துப்பாக்கியுடன் சுற்றித் திரிந்த 3 பேரை சாத்தனூர் வனச்சரக அலுவலர் ஸ்ரீனிவாசன் தலைமையிலான வனத்துறையினர் மடக்கி பிடித்து கைது செய்துள்ளனர். ராதாபுரம் வனப்பகுதியில் தொடர்ந்து வனவிலங்குகள் வேட்டையாடப்பட்டு அதன் இறைச்சிகளை கூறு போட்டு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக வனத்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு முழுவதும் ராதாபுரம் வனப்பகுதியில் வனச்சரக அலுவலர் ஸ்ரீனிவாசன் தலைமையிலான வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது வனப்பகுதியில் உள்ளே உரிமமில்லாத 2 நாட்டு துப்பாக்கிகளுடன் 3 பேர் நுழைந்ததை கண்டறிந்து அவர்களை துரத்தி பிடித்த வனத்துறையினர் 3 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து உரிமமில்லாத 2 நாட்டு துப்பாக்கிகளை கண்டுபிடித்து பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பிடிபட்ட 3 பேரும் தண்டாரம்பட்டு பகுதியைச் சேர்ந்த சிவலிங்கம், தனுஷ் மற்றும் பூபதி இவர்கள் 3 பேரும் தொடர்ந்து வன விலங்குகளை வேட்டையாடி இறைச்சிகளை விற்பனை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது. இவர்கள் 3 பேரையும் தண்டாரம்பட்டு நடுவர் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு 3 பேரையும் செங்கம் கிளைச்சிறையில் 12 நாட்கள் காப்பு காவலில் அடைத்துள்ளனர். இதுபோன்ற மற்றொரு வழக்கில் வனவிலங்குகளை என்று தண்டாரம்பட்டு மற்றும் நாபாஸ் பள்ளம் கிராமங்களைச் சேர்ந்த ராஜா என்பவருக்கு மாவட்ட வன அலுவலர் உத்தரவின்படி ரூபாய் 50,000 அபராதம் விதிக்கப்பட்டு எச்சரிக்கை செய்து விடுவிக்கப்பட்டது. மா கலைமணி, செங்கம் செய்தியாளர், திருவண்ணாமலை மாவட்டம்.